Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் கையில் விட்டு கொடுங்கள். ஆதார வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம். நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன். கிருபை பெற்றவர்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்டு வருபவர்கள், இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறவர்களுக்கு ஒன்றும் புலப்படவில்லையே என்று யோசித்துக் கொண்டிருக்க கர்த்தர் நம்முடன் தானா இருக்கிறாரா என்று சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தாவே, நீர் அவர்களை ஆத்மாவை பலப்படுத்துவதை காட்டுவீராக. நீர் கிரியை செய்து கொண்டிருப்பதை அவர்களுக்கு காட்டி உற்சாகப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை போல எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதையும் செய்வதில்லை. தான் வகுத்த திட்டத்தின்படி எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிறார். நமக்குத்தான் அவசரம், அவருக்கு அவசரமோ வேறு யாருடைய நிர்பந்தமோ இல்லை. நாம் ஏன் அவசரப்படுகிறோம்? நம் காலத்தை நாம் அறியோம். நாளைக்கு நடப்பது நமக்கு தெரியாது. அறியாத நாளே டைம் ஆகிவிட்டது, வருஷம் ஆகி கொண்டிருக்குது, நடக்குமோ நடக்காதோ என்ற அந்த ஆதங்கத்தில் அவசரப்படுகிறோம். இவரோ 3 காலங்களுக்குள்ளும் நடக்கிறவர், அனந்த ஞானம் கொண்டவர். நமக்கு தாயின் கருவிலே முன்னுரையை எழுதியவர் இறுதியில் அவரேதான் முடிவுரையும் எழுதுவார். நாம் அவரது பலத்த கரத்துக்குள் அடங்கியிருந்தால் போதும். இதுதாங்க கஷ்டம். களிமண் குயவன் கையில் இருந்தால் தானே குயவன் தான் விரும்பினபடி அது அழகுள்ள அம்சமான பாத்திரமாக வணைய முடியும். இந்த களிமண் வழுக்கிக் கொண்டே கீழே விழுந்தால் அவன் எப்படி வணைய முடியும்? பல பேருடைய வாழ்வில் பெற்ற வாக்குகள் நிறைவேறாமலே காலம் தள்ளி போய் கொண்டிருப்பதற்கு இதுதான் காரணம். என்ன காரணம்? கொஞ்ச காலம் கர்த்தர் எப்படி சொல்கிறாரோ அப்படியே நடப்பது, அவரை தேடுவது, காத்திருப்பது, நம்புவது, அறிக்கை செய்வது. பின் ஒன்றும் நடக்கவில்லை என்ற உடனே பாதை விலகுவது, எதையும் செய்யாமல் இருப்பது, நமக்கெல்லாம் நடக்காதுங்க என்று அவிசுவாச வார்த்தைகளை பேசுவது, இரண்டாம் தரமாக தங்களை பாவித்துக் கொள்வது. இஸ்ரவேல் மக்கள் இதைத்தானே செய்தார்கள். 11 நாட்களில் போய் சேர வேண்டிய தேசத்திற்கு 40 வருடங்கள் ஆகிவிட்டனவே. அதுவும் எகிப்திலிருந்து புறப்பட்டவர் 2 பேர் தான் கானானுக்குள் போக முடிந்தது, காலேப், யோசுவா. மற்றவர்கள் எல்லாம் வழியில் பிறந்து வளர்ந்தவர்கள். இவர்கள் சகாயத்தை முதலில் தேடினார்கள். பின் நாங்கள் பலப்பட்டு கொள்வோம் என்று மனநிலையில் இருந்தவர்கள். நாமும் இப்படித்தான் இருக்கிறோம். முதலில் எங்களை ஆசீர்வதிங்க, எங்களுக்கு எல்லாம் காட்டுங்க, உதவி செய்யுங்க, காரியத்தை வாய்க்க செய்யுங்க, அப்புறம் பாருங்க நாங்கள் சபைக்கு எப்படி வருகிறோம் என்று, அப்புறம் பாருங்க நாங்கள் எப்படி மணி நேரத்தில் துதிக்கிறோம் என்று சொல்லி நாம் கேட்கிறோம். அவருக்கு தெரியாத ஆர்டர், எந்த ஆர்டரில் நடத்த வேண்டும் என்று தெரியாதா? நான் முதலில் சகாயத்தை கேட்கிறோம். அவரோ நான் உன்னை பலப்படுத்தி அப்புறம் சகாயம் தருகிறேன் என்று சொல்கிறார். நாம் யோர்தானை பிளந்து கொடுங்கள் போகிறோம் என்று சொல்கிறோம். அவரோ யோர்தானை காலை வை, அப்புறம் நான் பிளந்து காட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். யார் ஜெயிப்பார்கள்? கர்த்தர் தான் ஜெயிப்பார். கர்த்தர் முறைப்படி, ஆர்டர்படி, ஒழுங்கின்படி செய்கிறவர். ஏனெனில் அப்பொழுதுதான் அவர் கொடுக்கும் ஆசீர்வாதம் மகிமை பெறும்.
அதனுடைய அருமை பெருமை நமக்கு தெரியும். இல்லாவிட்டால் குரங்கு கையில் கொடுக்கிற பூமாலை போலாகிவிடும். 5 வயது பையன் கையில் நாம் 1000 ரூபாயை கொடுப்பதும் இல்லை, மற்ற கூர்மையான கத்தியும் கொடுப்பதும் இல்லை. இதன் பயன்பாட்டை அவனுக்கு அறிவித்து அறிய வைத்து இதை தவறாக பயன்படுத்தாமல் கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க்குக்கு பயன்படுத்த அறியும் வரை, அவன் கற்றுக்கொள்ளும் வரை நாம் கொடுப்பதில்லை. அவனை நாம் பலப்படுத்துகிறோம், அனுபவத்தை கொடுக்கிறோம், வாய்ப்புகள் கொடுக்கிறோம், அவன் கற்றுக்கொள்கிறான். அதுபோலத்தான் நமது பரம தந்தையும் முதலில் அவர் நமது ஆத்துமாவை பலப்படுத்துகிறார், மனசை பலப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார், அமைதி பெற செய்கிறார். தாவீது சொன்னது போல, என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையைப் போல அடக்கி அமரப்பண்ணினேன். இந்த நாம் அமரப்பண்ணுவதற்கு நமக்கு ட்ரைனிங் கொடுக்கிறார், அனுபவங்களை கொடுக்கிறார். அவரே செய்வதில்லை, நம்மை கொண்டுதான் எல்லாவற்றையும் செய்ய வைக்கிறார். இதற்கு எல்லாவற்றையும் கொடுத்து அப்புறம் பலப்படுத்துவதில்லை. ஒன்றுமே இல்லாத போது நமது வாயின் வார்த்தைகள் வாழ்வை கட்டுபவைகளாக இருக்க அவர் மேல் முழுவதும் விசுவாசம் வைத்து நிலையாக நின்று உறுதியாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்க முதலில் நம்மை பலப்படுத்துகிறார். அவருக்கு தெரியுங்க, முதல்ல எதை செய்யணும், ரெண்டாவது எதை செய்யணும், மூணாவது எதை செய்யணும் அவருக்கு தெரியும். தாவீதுக்கு ராஜ அபிஷேகம் கிடைத்தது. உடனே அவன் ராஜாவாகி விடவில்லை, ஆடு மேய்க்கத்தான் போனான். ஆம், கர்த்தரின் நேரத்திற்கு காத்திருக்க, அதாவது அவருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுத்த தாவீதை பலப்படுத்தினார். சிங்கத்திலும் கரடியிலும் இருந்து தன் ஆடுகளை ஒன்று கூட இழக்காமல் காக்க வேண்டும், இது தனது பொறுப்பு என்பதை கற்றுக் கொடுக்க வாய்ப்புகள் கொடுத்து அனுபவமாக்கி பலப்படுத்தினார். பின் கோலியாத்தை தனது கவுனினால் ஒரே கல்லினால் வீழ்த்தி யாரும் செய்ய முடியாத அற்புத காரியத்தை செய்ய வைத்து, கர்த்தர் எவருடனும் இருந்தால் இதை செய்ய முடியும் என்பதை காட்டி அவனால் செய்ய முடிய வைக்க என்று காட்டி பலப்படுத்தினார், மகிமைப்பட்டார், அவனை கனப்படுத்தினார். அப்படித்தான் நம்மையும் கனப்படுத்துவார். நம்மை கண்டுகொள்ளாமல் இல்லை, இங்கே நம்ம கூட தான் இருக்கிறார், அதை உணர்த்தி கொண்டு தான் வருகிறார். தாவீது ராஜாவின் மகளை மணந்தார். இனி அடுத்த ஸ்டெப்பு அவன் அரியணையில் ஏற வேண்டியதுதான் என்று மாமிசம் போடும் கணக்கை தவறு என்று காட்டி மனிதர்களின் பொறாமைக்கும் வஞ்சகத்துக்கும் நாமே பதில் அளிக்கக்கூடாது, அதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று அவரிடம் விட்டுவிட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து தாவீதை பலப்படுத்தினார். பின் தாவீதே எதிர்பாராத விதமாக எல்லா கோத்திரங்களிலும் திறமை மிக்க முக்கியமான மனிதர்களை தாவீது தேடி வரும்படி செய்து தேவ சேனையைப் போல் உருவாக்கி 1 நாளாகமம் 12:22 வாசியுங்கள். பின்தான் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கி 40 ஆண்டுகள் அரசாள வைத்தார். முதலில் டெஸ்ட், பாடம், பலப்படுத்துதல், பின்தான் தனது சகாயத்தை முழுமையாக காட்டுகிறார். ஆனாலும் ஒவ்வொரு சோதனையிலும் அவரை பலப்படுத்தும் போது அவன் சோர்ந்து போகாமல் இருக்க நாமும் தான் தனது சகாயத்தை கொடுத்து கொண்டுதான் வருகிறார். சோதனையிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதற்கு சோதனையை விட்டுவிட்டு ஓடிப்பட மாட்டார். கற்றுக்கொள்ளட்டு என்று முழுமையாக நம்மை விடுவதில்லை. அந்த சோதனை தப்பித்து கொள்ளவும் அதிலிருந்து வெளியே வரவும் கற்றுக்கொள்ளவும் சகாயம் செய்கிறார். இந்த சகாயம் எல்லாம் நாம் கற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது கிருபை. நம் வாழ்விலும் நமக்கு வாக்குகள் கொடுத்து உற்சாகப்படுத்தி தான் நடத்தி வருகிறார். இத்தனை ஆசீர்வாதங்களை நாம் பெற்று அதன் மீது நம் கண் வைக்காமல் கொடுத்தவர் மேலேயே கண் வைத்து என்றென்று ஸ்திரமாக நடக்கத்தான் நமக்கு டெஸ்ட்டு பாடம் என்று பலப்படுத்துகிறார். பல சமயங்களில் நாம் இதை புரியாமல், வாக்கு இப்படி சொல்கிறதே, இதைத்தானே எனக்கு கொடுத்தார், பின் ஏன் நிலைமை இப்படி இருக்கிறது என்று அங்கலாய்ப்படுகிறோம். இனிமேல் இந்த செய்தியை கேட்டதுக்கப்புறம் அப்படி யோசிக்காதீர்கள். அவர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்கள் எல்லையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். சவுலுக்கு இப்படிப்பட்ட ஆத்தும பலம் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லை. அதனால் கடைசி வரை அவன் கர்த்தரை சார்ந்து இருக்க முடியாமல் மனிதர்களையும் பொருளையும் சார்ந்து இறங்கிவிட்டான். மொத்த ராஜ்யபாரத்தை இழந்தான். அவன் சவுலுக்கு ஆத்தும பலன் இல்லை, பலப்படுத்தவில்லை, அதுக்கு நேரம் இல்லை. அப்படி நாம் எதை இழந்துவிடக்கூடாது. இறுதி வரை கர்த்தரோடு இணைந்து நித்திய ஜீவனை பெற வேண்டும், ஜீவ கிரீடம் பெற வேண்டும் என்பதற்காகவே நம்மை பலப்படுத்தி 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 பின் சகலத்தையும் கொடுத்து நிலைநிறுத்துகிறார். இந்த ஆத்துமா பலப்படாவிட்டால் பிரயோஜனம் இல்லை. எத்தனை ஆசீர்வாதங்களை கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அன்பர்களே, முற்றிலும் அவரையே சார்ந்து கொண்டு இணைந்து கொண்டு அற்புத வாழ்வை நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த டெஸ்ட்டுகள், பாடங்கள், காலம் தாழ்த்துவது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது கர்த்தாவே, நீங்கள் என் செய்வதெல்லாம் கர்த்தாவே எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டீர். கல்வாரியிலே எனக்கு வாக்கும் கொடுத்து விட்டேன். நீர் உண்மையுள்ளவர், நிச்சயம் நிறைவேற்றுவீர். இன்று நான் என்ன செய்ய வேண்டும்? இன்று நான் என்ன செய்ய காரியங்களுக்கு நீ துணை நிற்க வேண்டும், எனக்கு சகாயம் செய்ய வேண்டும். கேளுங்கள், அவ்வளவுதான். இந்த மனநிலை வந்துவிட்டால் உங்களோடு தான் அடுத்து செய்யும் காரியங்களை, மூவ்மெண்ட்டை அவர் சொல்லுவார். சின்ன சாமுவேலிடம் பேசினது போல உங்களிடம் நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் அவர் பேசுவார். அவர் பேசும்போதே உங்கள் வாழ்வில் அற்புத மாற்றங்கள் நடக்கும். உள்ளே நடக்கும், வெளியே நடக்கும், கண்கள் காண நடக்கும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இதோ உமது கரத்தில் அடியாளும் எனது குடும்பம் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறோம். உமது கிரமப்படி, வரிசைப்படி, ஒழுங்கப்படி, திட்டத்தின்படி செய்வீராக. அதை நாங்கள் கற்றுக்கொண்டு உம்மோடு இணைந்து நடக்க கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.